Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மஞ்சுளா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி நாலு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ரெட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்துட்டு டீச்சராக இப்போதைக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க மாதம் ஆனால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இப்போதைக்கு பிரிஞ்சு தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு தன்னுடைய கணவர்கிட்ட அஃபீஷியலாக டிவோர்ஸ் வந்துட்டு வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு எட்டு வயசில் ஒரு ஆண் குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்ட்டு தனக்கு போதுமான அளவு வசதியோடு இருக்கிறதுனால தனக்கு இரண்டாம் துணைக்கு ஒரு நல்ல குணமுள்ள ஒரு நல்ல கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. மணமகன்கிட்ட பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. மணமகன் வந்துட்டு குறைவாக படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு வேலைக்குமே போகலனாலும் பரவாயில்ல, வீட்டோடு இருந்து தன்னையும் தன்னுடைய குழந்தையையும் கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல கேரிங்காக இருக்கக்கூடிய கணவர் வந்துட்டு தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு சின்ன வயசுலேயே தன்னுடைய அப்பா வந்துட்டு இறந்துட்டதுனால தன்னுடைய அம்மா கூட தான் இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்துட்டால் கூட ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நாமக்கல் மாவட்டத்தில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே நியர்பைலேயே ஒரு நல்ல கணவர் கிடைச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஜாதகம் சுத்த ஜாதகமாக இருக்கிறதுனால ஜாதகத்தை பற்றியோ ஜாதியை பற்றியோ எந்த ஒரு தடையுமே தனக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மணமகளுடைய பேரை குறிப்பிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சலுக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சி விட்டு அவங்க வந்துட்டு உங்களுக்கு மின்னஞ்சல் மூலியமாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அடுத்து மண அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்ச்செல்வி. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பது வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் பறையர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிகாம் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடு வீடு வசதி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு நாற்பத் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய கணவர் கிடைச்சா போதும், வேலைக்கு எந்த ஒரு வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, தன்னை கடைசி வரைக்கும் அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வசதிக்கெலாம் ஓரளவுக்கு இவங்க செட்டில்மெண்ட்டோடு இருக்கிறதுனால பெருசாக இவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இவங்க வந்துட்டு ஜாதி வந்துட்டு இவங்களோட ச சப்காஸ்ட்லேயே இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்துட்டு குழந்தை இருந்தாலும் தன்னுடைய குழந்தையா வச்சு பார்த்துக்குவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு நல்ல கணவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சலுக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிடலாம்.